உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது மீன ராசியிலே வருகிறது. மீன ராசியிலே தற்சமயம் சனி பகவான் இருக்கிறார். மீன ராசியிலே சனி பகவான் இருக்கும் வரை உங்களுக்கு உடல் வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலை பளு மிக அதிகமாக இருக்கும். நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும். இருந்தாலும் சலிக்காமல் செய்யுங்கள். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது தாய்க்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தாய்க்கு இருந்த உடல் உபாதைகள் தீர்ந்து அவர்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை இந்த குருபகவான் பார்வையிடுவதனால் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் நல்ல மருத்துவம் கிடைத்து நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் திகழ்வீர்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறையில நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம், அதில் நல்ல அமைப்பு இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பது உங்களுக்கு உடல் வலிகள் கொடுத்தாலும் அதற்குரிய வருமானத்தையும் கொடுப்பார். என்றால் லாபாதிபதியும் அவரே, விரயாதிபதியும் அவரே. விரயங்களும் கொடுப்பார், லாபத்தையும் கொடுப்பார், இரண்டும் சமமாக கொடுப்பார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் தைரியமாக காரியம் செய்வீர்கள். ஆனால் உடல் வலி காரணமாக சிறு அசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, அதாவது உத்திரட்டாதிலே பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு, பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவன்மாருக்கு சிறு தடைகள், காரிய தடைகள், ஆரோக்கியத்தில் சிறு கோளாறுகள் ஏற்படும். ஆனால் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. அடுத்து உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை சனி பார்வை, உங்கள் தொழில் ஸ்தானத்தை சனியும் பார்வையிடுகிறார், குருவும் பார்வையிடுகிறார். ஒரு பக்கம் திருஷ்டி இருக்கிறது, ஒரு பக்கம் நல்ல தெய்வ அருளும் இருக்கிறது. இரண்டும் கலந்து கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. இந்த ஆண்டு திருமணமாகாத உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதத்திற்குள் நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்திலே திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக அமைந்திருக்கிறது. அடுத்து அதிச்சாரமாக சிம்மத்துக்கு குரு போனாலும் பொதுவாக அதிச்சார குரு என்பது முந்தின ராசி பலன்களை சேர்த்து தான் கொடுப்பார். ஆகவே ஜூன் 1ஆம் தேதி முதல் இந்த வருடம் முழுமைக்கும் திருமண வாய்ப்பு இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உத்திரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாது. முதல் 5 மாதங்கள் சிறிது தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அதன் பிறகு ஜூன் 1க்கு பிறகு நிச்சயமாக நன்மைகள் இருக்கிறது இந்த வருடம். அடுத்து கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக அளவற்ற சந்தோஷம் உங்கள் வீடுகளில் இருக்கும். மேலும் வெகு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு, அதுவும் முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த லாபம் கூட ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு வருடம் முழுமைக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழில் விஸ்தரிப்பு செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. ஆகவே தாராளமாக விஸ்தரிப்புகள் செய்யலாம். விஸ்தரிப்புக்கு ஏற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கிறது. உத்தியோகத்தில் நல்ல லாபம் இருக்கிறது. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் இருக்கிறது. உங்களை தேடி உயர் பதவிகள் இருக்கும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் மேல் இருக்கின்ற மேலதிகாரிகள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருப்பார்கள். ஆகவே உயர் பதவி உங்களுக்கு காத்திருக்கிறது. சம்பள உயர்வும் காத்திருக்கிறது. இந்த வருடம் சுபிட்சமான ஆண்டாக இருக்கிறது. ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு வீடு மனை வாங்க முயற்சி செய்பவர்கள் நிச்சயமாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கடன் வாங்கி நீங்கள் வீடு மனை வாங்கினாலும் விரைவில் கடனை அடைத்து விடுவீர்கள். ஆகவே பெரிய பிரச்சனை இருக்காது. ஒரு வீடு விற்று இன்னொரு வீடு வாங்குபவர்களுக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வாகனம் வாங்குபவர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கின்ற பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் பெற்றோர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல மகசூல் பெறுவீர்கள். மேலும் போர் போட்டால் சுவையான குடிநீர் கிடைக்கும். போர் போடும்போது ஜலராசி ஜல லக்னத்திலே போர் போடுவது மிகவும் சிறப்பானது. ஆயுளுக்கும் தண்ணீர் கிடைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல தண்ணீர் கிடைக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு பாயிண்ட் கிடைக்கும். அதன் மூலமாக போர் போட்டால் நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். போர் போட்டால் குடிநீரும் சுவையான குடிநீர் கிடைக்கும். இந்த வருடம் நீங்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். முக்கியமாக கிழங்கு பயிரிடுபவர்கள், மஞ்சள் பயிரிடுபவர்கள், பல வகைகள் பயிரிடுபவர்கள், அரிசி பயிரிடுபவர்கள், கோதுமை பயிரிடுபவர்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் uthirattathi natchathiram என்பது காமதனுடைய நட்சத்திரம். ஆகவே ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, மீன் பண்ணை போன்ற வைத்திருப்பவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல லாபம் இருக்கிறது, நல்ல வருமானம் இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு, மீனராசியிலே பிறந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் ஒரு பெரிய திருப்பம் இருக்கிறது. கடந்த காலங்களிலே பெரிய சிரமப்பட்டிருந்தீர்கள். எதை செய்தாலும் தோல்வி ஏற்படுகிறதே என்று அந்த பயம் இருந்தது. இந்த வருடம் மீனராசியிலே பிறந்த அரசியல்வாதிகளுக்கு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த திருப்பத்தின் காரணமாக பதவி உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். முக்கியமாக ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்ததெல்லாம் சாதிப்பீர்கள். உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். மக்களுடைய செல்வாக்கும், இழந்த செல்வாக்கை நீங்கள் மீண்டும் பெற முடியும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைய முடியும். வயதானவர்கள் தூரதேச யாத்திரைகளையும் தூர ஸ்தலங்களுக்கும் சென்றுவிட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலமாக தெய்வ அருள் முழுமையாக கிடைத்து உங்கள் குடும்பம் நன்றாக சுபிட்சமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் தேவதை என்றால் காமதேனு. பொதுவாக காமதேனு என்பது பசுமாடு. பசுமாட்டில் அத்தனை தெய்வங்களும் இருப்பதாக நம்முடைய தர்மசாஸ்திரம் கூறுகிறது. ஆகவே உங்களுடைய uthirattathi natchathiram அன்று உங்கள் வீடுகளுக்கு அருகிலே கோயில் மாடுகள் இருந்தால் அந்த கோயில் மாடுகளுக்கு உணவு ஒவ்வொரு uthirattathi natchathiram அன்றும் உணவு கொடுத்து விட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல திசையிலே சென்று அடையும். மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்றால் பசுமாடு. மேலும் உத்திரட்டாதி என்றால் அது குருடைய அந்த ராசியில வருகிறது, சனியுடைய நட்சத்திரம். ஆகவே கண்டிப்பாக காமதேனு வழிபாடு, பசுமாடு வழிபாடு மிகவும் சிறப்பானது. வருடத்திற்கு ஒரு முறையாவது பட்டீஸ்வரத்தில் இருக்கின்ற சிவன் கோயில்களுக்கு சென்றுவிட்டு வர வேண்டும். பட்டீஸ்வரத்தில் இருக்கிற சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு அங்கே துர்க்கையம்மனையும் வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். என்றால் பட்டி என்றால் இந்த காமதேனுடைய புதல்வி பட்டி என்று கூறுவார்கள். காமதேனுடைய புதல்வி பட்டி பூஜை செய்த இடம். ஆகவே பட்டீஸ்வரம் என்று பெயர். பட்டீஸ்வரம் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டால் நிச்சயமாக வருடம் முழுமைக்கும் நல்ல வசந்தத்தை பெறுவீர்கள். மேலும் உங்கள் ராசிநாதன் குரு. ஆகவே குரு அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும், அல்லது ஹைகிருவரை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக நல்ல அந்தஸ்தும் புகழும் கிடைத்து இந்த வருடம் முழுமைக்கும் உத்திரட்டாதியிலே பிறந்தவர்கள் நல்ல சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி.